வணக்கம். ஒரு கப் பச் பச்சரிசி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். மூணு கப் தண்ணி, ஒரு ஸ்பூன் ஊத்துக்குளி வெண்ணெய் போட்டிருக்கேன். அரை கப் தண்ணி, ஒரு கப் வெல்லம் நுணுக்கினது, நாலு ஏலக்காய் கிள்ளி சேர்க்கலாம். நாலு விசில் வேக வச்ச பொங்கல். கரண்டி இலை நல்லா மசிச்சு விட்டு ஒரு ஸ்பூன் பட்டர் சேர்த்து திருப்பி கலந்து விடணும். சூட்லே இந்த அளவு சுருண்டு வராமல் நல்லா மே மிக்ஸ் பண்ணணும். வெள்ளைப்பாகு நல்லா கொதி வந்ததும் பொங்கலை சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நெய்யில் வறுக்காத முந்திரி திராட்சை அப்படியே ப்ளைனாகவே சேர்த்து ஒரு மிக்ஸ் பண்ணி இறக்கிடலாம். இறக்கிடலாம். பரிமாறலாம். பண்டிகை நேரத்துலையும் நவராத்திரி ஸ்பெஷலாகவும் செய்யலாம். இனிப்பு பொங்கல் இது ஊத்துக்குளி வெண்ணையில் செஞ்சது, டேஸ்ட் நல்லாயிருக்கும். நெய் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை.